வணக்கம், நான் அஜய். நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். ஒரே நாள்ல ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி பர்சனலா பேப்பர்ல அங்கங்க நம்ம படிப்போம். என்னன்னா, ஒருத்தர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஓனர் கிட்ட கூலி கேட்டிருக்கிறாரு. ஓனர் கயிறை புடிச்சுக்கிட்டு இருக்காரு, இவர் கயித்துல உட்காந்துட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு 6வது மாடியில. அப்படி பெயிண்ட் அடிக்கும் பொழுது, ஓனர் எனக்கு ஒரு 200 ரூபாய் சேர்த்தி கொடுக்க முடியுமா, எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஓனர் என்ன சொல்றாரு, கயிறை விட்டேன்னு வச்சுக்கோ, என்ன அவ தெரியும் தானே, சம்பளத்தை பத்தி பேசுற நேரமா இது, வேலையை சைடா ஒழுங்கா அப்படின்னு மிரட்டுறாரு. அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா எப்பயோ வாங்கின லாட்ரி அவருக்கு விழுந்து 16 கோடி ரூபாய் அவருக்கு பரிசு விழுந்திருக்கு. இந்த மாதிரி அங்கங்க நிறைய நடந்திருக்கு. நேத்து வரைக்கும் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் 200 ரூபாய்க்காக ஏங்கிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு 16 கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரரா இருக்காரு. நேத்து வரைக்கும் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. ஏதோ ஒரு வகையில ப்ராப்பர்ட்டி இன்ஹெரிட்டா இன்னைக்கு அவர் கோட்டீஸ்வரரா மாறி இருக்காரு. இந்த மாதிரியான கதைகள் அங்கங்க நிறைய நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆனா உண்மையாவே இந்த படிப்பு ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மாத்துது, உயர்த்துறது ஒரு பக்கம், எந்த அளவுக்கு மாத்துது அப்படின்னு சொல்றேன். இதை நீங்க அவசியம் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம லா ரிலேட்டடா நிறைய ஆடியோ போடுறோம், நிறைய பேசுறோம், உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னா நிறைய ஹெல்ப் பண்றோம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த கதையில சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காலேஜ் படிச்சுட்டு அது என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. அப்பதான் IAS பத்தி அவருக்கான ஒரு புரிதல் வருது. சரி, நம்ம UPSC exam எழுதி IAS pass பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கடினமா படிக்கிறாரு, கஷ்டப்பட்டு படிக்கிறாரு. கஷ்டப்பட்டு அவர் எக்ஸாமை கிளியர் பண்ணிடுறாரு. அவர் வேலைக்கும் சேர்றாரு. அவருடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்னா, ஒரு விவசாய பின்புலத்தோட இருக்கிற குடும்பம். அந்த குடும்பத்தில் அவருடைய அண்ணன் தம்பி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. என்னதான் ஏழ்மையா இருந்தாலும் காதல் வர்றது இயற்கை தானே. அவருக்கு வேலையில சேருவதற்கு முன்பே ஒரு காதல் வந்துருச்சு. அவங்க மனைவியும் யாரையும் நான் காதலிக்கிறோம், நாங்க யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அவங்களும் விடாப்பிடியா இருந்திருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் இவங்க கிளியர் பண்ணிடுவாங்க எக்ஸாம், நான் அவங்கள தான் கரம் பிடிப்பேன்னு ரொம்ப காத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில இவர் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாரு. பாஸ் பண்ண உடனே இவங்களுடைய வாழ்க்கை படிப்படிப்படியா மாறுது. எந்த மாதிரி மாறுதுன்னா, பாஸ் பண்ண உடனே இவங்க சிம்லாக்கு போய் சில் பண்றது வழக்கம். நாம ஊட்டி கொடைக்கானல் வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போற மாதிரி அவங்களுக்கு சிம்லா அங்க போயிட்டு சில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் அங்க போயிருக்கிறாங்க. 3வது வருஷம் போகும் பொழுது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அவங்க மனைவிக்கு காத்திருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய பங்களோவை அவருடைய மனைவி பேர்ல அவர் வாங்கியிருக்கிறாரு. அந்த வாங்கின வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணதான் 3வது முறை அவங்க போயிருக்காங்க. கல்யாணம் பண்ணி 2 முறை போயிருக்காங்க. 3வது முறை போகும் பொழுது அவ்வளவு பெரிய பங்களாவையே தன்னுடைய மனைவிக்கு பரிசா கொடுத்திருக்கிறாரு, காதல் மனைவிக்கு. அந்த பங்களாவோட பேர்ல, அவங்க மனைவி பேர்ல அந்த பங்களா இருக்கு. இப்போ அவங்க வருஷத்துக்கே ஒரு வாரம் தான் அங்க போய் தங்க போறாங்க. 4 நாள் 5 நாள் தான் தங்க போறாங்க. அப்படி அவங்க தங்கும் பொழுது இவ்வளவு பெரிய இது தேவையான்னு யோசிச்சு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 2005-6 காலகட்டங்கள்லே அந்த பங்களாவை 25,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விடுறாங்க. ஒரு 20 பேர் 25 பேர் ஒரு 3 ஃபேமிலி போனா ரொம்ப தாராளமா தங்கலாம். உள்ள ஸ்விம்மிங் பூல், அப்போ என்னென்ன நவீன வசதிகள் இருக்கோ எல்லா நவீன வசதிகளோட அந்த இதை கட்டியிருக்கிறாரு. ஒரு நாள் வாடகை 25,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் ஸ்டே பண்றதுக்கு அந்த இடத்துல ஒரு பங்களாவே கட்டியிருக்காரு. இது ஒரு நிகழ்வு. அவருடைய மனைவி வந்து கர்ப்ப காலத்துல, அவங்க மனைவி கர்ப்பமா இருக்கும் பொழுது எங்க இவங்க மனைவியை கூட்டிட்டு போயிருக்காருன்னா, சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய எலிசபெத் ஹாஸ்பிட்டல்ல வந்து செக்கப்புக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. டெல்லியில பிளைட் ஏறுறாரு அப்படின்னா சிங்கப்பூர் தான் செக்கப்பு. இப்போ இங்க வந்து மாசமா இருந்தாங்க அப்படின்னா மாசம் ஒரு தடவை செக்கப் பண்றாங்க இல்லைங்களா, குழந்தை எப்படி இருக்கா, ஆரோக்கியமா இருக்கா, ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்லாம் சொல்றாங்கல்ல. அதே போல அவருடைய மனைவியை வந்து டெல்லியில இருந்து சிங்கப்பூர் கூட்டிட்டு போயிருக்காரு. அவரோட கேடர் டெல்லியில போட்டிருக்காங்க. அங்கிருந்து சிங்கப்பூருக்கு போய் போய் மாசம் ஒரு தடவை செக்அப் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கர்ப்பிணிகள் பிளைட்ல பறக்கக்கூடாது. அந்த மாதிரியான சமயத்துல சிங்கப்பூர்லயே வீடு வாங்கி அங்கேயே அவங்கள தங்க வச்சு மருத்துவம் பார்த்து அவங்க குழந்தையை பெற்றெடுத்து திருப்பி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அவரோட வாழ்க்கை மாறி இருக்கு. இன்னொரு சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. இவருக்கு குழந்தையெல்லாம் பிறந்த பிறகு இவங்க வந்து டூர் போயிருக்காங்க. ஒரு டூர் போகும் பொழுது அந்த ஊர் வந்து ஏர் கனெக்டிவிட்டியே இல்லாத ஊர் அப்படின்றதுனால சாலை வழியில ஒரு கார்ல போயிருக்காங்க. கார்ல என்ன பிரச்சனையோ தெரியல, கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஏசி ஒர்க் ஆகல, கார் ஆனே ஆகல. அந்த மாதிரியான சமயத்துல குழந்தைங்கெல்லாம் ரொம்ப தவிக்கிறாங்க, கை குழந்தையா இருக்காங்களாம். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் அந்த காருக்குள்ள அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு ஏசி இல்லாம ரொம்ப வேர்க்குது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அவங்க மனைவி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கன்னு சொல்ல திடீர்னு பதறி போனவர் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஏதாவது ஒரு மெக்கானிக்கை தேடுறாரு, அங்கேயும் இங்கேயும் அலையிறாரு, யாருமே இல்லை, எங்க தேடுறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில டாடா ஷோரூம் இருக்கு. அப்போ வந்து சஃபாரி வந்து புதுசா வந்தது. அந்த சஃபாரியை இப்போ வண்டியை வெளியே விடுங்க, நான் ஆன் ரோடு பிரைஸ் நான் வாங்கிட்டு போறேன்னு சொல்லி சொல்றாரு. இல்ல சார், இது ஏற்கனவே வேற ஒருத்தருக்காக இது இருக்கு, நீங்க வேற கார் நீங்க ஆர்டர் புக் பண்ணுங்க, புக் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் கொடுக்குறேன்னு ஒரு ஸ்பெசிஃபைட் டைம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த கார் வேணும், காரை வெளியே விடு அப்படின்னு சொல்றாங்க. சார் காரை வெளியே விட முடியாது, புரிஞ்சுக்கோங்க, ஓனரை வர சொல்லு அப்படின்னு சொல்லி 5 லட்ச ரூபாய் காருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லி காரை வந்து ஓட்டிட்டு போறாரு, புது காரு. அங்கிருந்து அவருடைய வீட்டுக்கு 350 கிலோமீட்டர். அந்த 350 கிலோமீட்டருக்காக வண்டியை சரி பண்ணாம புது காரை வாங்கி தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய மனைவியும் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு காரை வாங்கி ஓட்டிட்டு போயிருக்காரு. இன்னொரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. தன்னுடைய நண்பனோட மகனுக்கு உடம்பு சரியில்லாத போயிருக்கு. அவருடைய ஃப்ரெண்டோட குழந்தை வந்து கை குழந்தை, ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்கான். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தைய இங்க ரொம்ப பொழைக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினமான ஒரு சூழல்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, மேயோ கிளினிக்ல இருந்து வர வச்சிருக்காரு ஆளை, டாக்டர். மேயோ கிளினிக் வந்து கால் பண்ணியிருக்காரு. மேயோ கிளினிக் யூஎஸ்ல இருக்கு. அங்க வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. டாக்டர் இருக்காரா, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, டாக்டர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருக்காருன்னா அவரை இந்தியா கிளம்பி வாங்க அப்படின்னு இந்தியாவுக்கு அவரை வர வச்சு, யூஎஸ்ல இருக்க ஒரு டாக்டரை இந்தியாவுக்கு வர வச்சு இந்த சின்ன பையனுக்காக அவ்வளோ மருத்துவம் பார்த்து இங்க வந்து லோக்கல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அவருக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ், ஐசியூ எல்லாம் செட் பண்ணி கொடுத்து இங்க வந்து குழந்தைய சரி பண்றாங்க. குழந்தைய வந்து டிராவல் பண்ணவே கூடாது, டிராவல் பண்ண முடியாத சூழ்நிலை. 16 மணி நேரம் குழந்தையால பறக்க முடியாது. யூஎஸ்க்கு 14 மணி நேரம், 16 மணி நேரம். அந்த 16 மணி நேரம் டிராவல் பண்ண முடியாதனால டாக்டர் இங்க வர வச்சு இங்கேயே சரி பண்ணி திரும்பவும் அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் யூஎஸ்க்கு மேயோ கிளினிக் கூட்டு போயிட்டு அங்க சரி பண்ணி திரும்பவும் குழந்தைய ரொம்ப பத்திரமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த குழந்தை வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கு. பெரிய எக்ஸாம் இல்லை, இந்த 10th 12th board எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்கு. சரியா? இப்போ வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒவ்வொரு முறை தீபாவளியின் போதும் நார்த்தில் வந்து தீபாவளியை ரொம்ப வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க. இப்படி கொண்டாடும் போது இவங்க துணி எடுக்கிறதுக்கு எங்க போறாங்க அப்படின்னா மான்செஸ்டருக்கு போறாங்க. அதாவது உலகத்திலேயே இப்போ ஏஐ வந்ததுனால அதிகமா வேலை வாய்ப்பு இழப்பு அபாயம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வேலை வாய்ப்பு இழப்பு அபாயம் முத முதல்ல இங்கிலாந்துல இந்த 1700கள்லே வந்துருச்சு. அங்கதான் இந்த பருத்தியை வந்து நூலா மாத்துற machine, ginning machine, spinning machine எல்லாம் வந்துருச்சு. அங்க வந்தது மான்செஸ்டர்ல பெருசா இருந்தது. அப்போ மான்செஸ்டர் இங்கிலாந்துக்கு போயிட்டு அங்க போய் ட்ரெஸ் எடுத்துட்டு 2 நாள் அங்க ஸ்டே பண்ணிட்டு திரும்ப வர்றாங்க. தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கே இங்கிலாந்துக்கு போய் அங்கிருந்து தான் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு இங்க வர்றாங்க. இவங்களுக்கு ஏதாவது குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ரொம்ப ஃபீவரிஷ் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா உடனே கூட்டு போறாங்க. ஃபாரின் ஹாஸ்பிட்டல், மேயோ கிளினிக் போறாங்க, யூஎஸ் போறாங்க, சிங்கப்பூர் போறாங்க. ஏன் அங்க போறீங்க? இந்தியாவில் என்ன ஃபெசிலிட்டியே கிடையாதா? அப்ப இங்க இருக்க மனுஷனே கிடையாதா? சிஎம்க்கே இங்க தானே பாக்குறாங்க அப்படின்னா, என்கிட்ட இருக்கு, நான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஃபேமிலிக்கு நான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்கு மெடிக்கல் டூரிசம் வர்றாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா ஸ்ரீலங்கால இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து தான் வர்றாங்க. யூஎஸ்ல இருந்து, அந்த கனடால இருந்து, வளர்ந்த நாடுகள்ல இருந்து யாராவது இங்க வர்றாங்களா? கிடையாது. அவங்களுடைய மெடிக்கல் சிஸ்டம் அவ்வளோ பெஸ்டா இருக்கு. என்னுடைய குழந்தைங்களுக்கு உலகத்திலே பெஸ்ட்டை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நான் அவங்கள அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு.
என்னுடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் நான் வேலையில இருக்கும்போது பணத்தை கொடுத்து பிஸ்னஸ் வச்சு எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. என்னுடைய மனைவியோட அண்ணன் தம்பிகள், அதாவது என்னுடைய மாமா மச்சான் எல்லாத்துக்குமே அவங்க படிச்சிருந்தா அவங்களுக்கு அரசு வேலை என்னோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு வாங்கி கொடுத்தேன், இல்லையா அவங்களுக்கு வந்து நான் தொழில் வந்து வச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால அவருடைய வீடு வந்து ஒரு பில்லு வீடு, பிட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த பில்லு வீட்டுல தான் இருந்திருக்கிறாரு, கூரை வீடு. ஆனா எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப ஒரு சொஃபஸ்டிகேட்டா, அவ்வளோ லக்ஸரியா, அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அழகான நேர்த்தியான ஒரு பங்களாவை கட்டியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் அவர் எக்ஸாம் கிளியர் பண்ண உடனே அவருடைய வாழ்க்கை இப்படி மாறி இருக்கு. இன்னொன்னு அவர் சொல்றது, ஊரை வந்து வாங்குறேன், அதாவது நிலம் வாங்குறேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பழசு, ஊரை வாங்குறேன்னு சொல்லி சொல்லணும். அதே போல வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப பழசு. என்ன சொல்லணும்னா, ஒரு தெருவை வாங்குறேன், அதாவது ஒரு ஸ்ட்ரீட்டையே நான் வாங்க போறேன், என்ன ஒரு 50 வீடு இருக்கு, பரவாயில்ல நான் பர்ச்சேஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வளர்த்துக்கணும்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இந்த என்னன்னா, எவ்வளோ அவர் லஞ்சம் வாங்கியிருப்பார் அவருடைய வாழ்க்கையில, இவ்வளோ இதை பண்ணியிருக்காரு. இங்க வந்து ஹெல்த் ஃபெசிலிட்டி இல்லையா, இங்க வந்து ப்ராப்பரா எதுவும் இல்லையா, எல்லாமே நான் ஃபாரின் தான் போவேன், ட்ரெஸ் எடுக்க நான் அங்கதான் போவேன்னா என்னுடைய ஃபேமிலிக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்க போறேன். நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், காலம் முழுக்க அவங்கள வந்து நான் ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே சமயம் எங்களுடைய காதல் சின்னமா 2 குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து வேர்ல்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு சிறந்த அப்பா, நான் நல்ல IAS officer அப்படின்றதனுடைய என்னுடைய மனைவி குழந்தைக்கு நான் ஒரு சிறந்த அப்பாவா, சிறந்த கணவனா இருக்கதான் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒருத்தவங்களோட தனிப்பட்ட சாய்ஸ். அவங்க வந்து இந்த நாட்டுக்காக இருக்கிறாங்களா இல்ல குடும்பத்துக்காக இருக்கிறாங்களா, இதெல்லாம் அவங்களுடைய விருப்பம். இன்னொரு கதை சொல்றேன் கேளுங்க. ஆம்ஸ்ட்ராங் பாமே ஒரு நல்ல IAS officer. இவர் வந்து எங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சத்தீஸ்கர்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க, சுக்மா டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி. இங்க அங்க வாழ்ந்த மக்கள் எல்லாருமே மலைவாழ் மக்கள். அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே ரொம்ப கம்மியா இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஷிஃப்டிங் கல்டிவேஷன் சொல்லுவாங்க. மலையிலேயே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பயிர் பண்ணுவாங்க, அந்த இடத்த அவங்களே எரிப்பாங்க. திருப்பி வேற இடத்துக்கு போய் பயிர் பண்ணுவாங்க, அந்த இடத்த அவங்க எரிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எரிச்ச இடம் வந்து ரொம்ப ஃபெர்டைலா மாறி இருக்கும், திரும்ப அங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மாதிரியே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல பொறுப்பேற்ற உடனே இவர் என்ன பண்றாருன்னா, அது வந்து ரொம்ப நக்சலைட் வந்து அதிகமா இருக்க ஏரியா தான் சத்தீஸ்கர். இந்த இடத்துல இவர் என்ன பண்றாருன்னா பொறுப்பெடுத்துக்கிறாரு. பொறுப்பெடுத்துக்கிட்டு அங்க இருக்கிறவுடைய வாழ்க்கை மக்களோட நிலையை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா சூப்பரா படிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ இவர் எக்கனாமியை டைவர்சிஃபை பண்றாரு. என்ன பண்றாரு, முதல்ல ஒரு பெரிய ஏரி வெட்டுறாரு. ஏரி வெட்டி அந்த ஏரியில மீன் விடுறாரு. அந்த மீனை வந்து பிடிச்சு இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து வெளியில இருக்கக்கூடிய மார்க்கெட்ல மக்களுக்கு சேல் பண்றாங்க. ஒண்ணு, இதனால அவங்களுக்கு வருமானம் கிடைக்குதா? அதன் பிறகு ஃபாரஸ்ட் ப்ரொடியூஸ், தேனு, தெனமாவு, அவங்களால என்னெல்லாம் முடியுதோ அதை எல்லாத்தையும் இவர் வந்து பொருளாதாரமா மாத்தினாரு. அதே போல அவங்க சில ஹேண்டிகிராஃப்ட்ல பண்றதை அவங்க சூப்பரா பண்ணுவாங்க. ஒரு கூடை தைக்கிறது, ஒரு துணி தைக்கிறது, இதையெல்லாம் ஹேண்ட்லூம்ல சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஹேண்டிகிராஃப்ட் எல்லாத்தையுமே இந்த சத்தீஸ்கர் டூரிசம் மூலமா வேர்ல்டு கிளாஸ்க்கு கொண்டு போனாரு. இருக்கக்கூடிய டூரிஸ்ட் எல்லாரும், இன்டர்நேஷனல் டூரிஸ்டுக்கு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினாரு. இவங்க வந்து நிறைய விரும்பி வாங்கிக்கிட்டாங்க அந்த இன்டர்நேஷனல் டூரிஸ்ட். அதனால இவங்களுடைய வாழ்க்கை தரம் உயருது. அவங்க வந்து தைக்கிறது என்னவோ அவங்களுக்கான கூலி 100 ரூபாய் கொடுத்தா கூட போதும் தான். ஆனா அந்த இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் வர்றவங்க 10,000 ரூபாய் கொடுத்து இதை வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர் இதை ப்ரமோட் பண்றாரு. அப்போ அங்க இருக்கவங்களுடைய வாழ்க்கை நிலை ரொம்ப அதிகமா உயருது. முன்ன வந்து விவசாயத்தை சார்ந்தே இருந்தாங்க. அப்போ எல்லாருமே விவசாயத்தை சார்ந்து இருந்தா இருக்கிற கொஞ்ச நிலத்துல நிறைய பேர் பண்ணவும் முடியாது. இப்ப விவசாயத்தை சார்ந்து இருக்கிறவங்களும் நல்லா இருக்காங்க, மீன் பிடிக்கிறவங்களும் நல்லா இருக்கிறாங்க, ஹேண்டிகிராஃப்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களும் நல்லா இருக்காங்க. இது இல்லாம அந்த ஏரியால வரக்கூடிய லோக்கல் அந்த பழங்கள்லாம் இருக்கும். ஒரு சில பழம் வந்து அந்த ஏரியால மட்டும்தான் வரும். இப்ப நாக்பூர்ல ஆரஞ்சு சூப்பரா வரும், மணிப்பூர்ல ஆரஞ்சு சூப்பரா வரும். இப்போ அந்த மாதிரியான இடத்துல என்ன பழம் வந்து ஸ்பெசிஃபைடா வருதோ அதை ப்ரமோட் பண்றாரு. அதை வந்து கல்டிவேட் பண்ண அவங்களுக்கு லோன் கொடுக்குறாரு. அதே மாதிரி அங்க தோட்டக்கலைத்துறை வச்சு அங்க வந்து அந்த கல்ச்சுரலுக்கு, அந்த அட்மாஸ்பியருக்கு, கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு எந்த மாதிரியான பூ வந்து வருமோ அதை வந்து வாங்கி வெளியே விற்கிறாரு. இப்போ அதிகமா எக்கனாமியை டைவர்சிஃபை பண்ணிட்டாரு. மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. போட்டோ வச்சு வழிபடக்கூடிய அளவுக்கு அந்த ஆம்ஸ்ட்ராங் பாமே இல்ல, அலெக்ஸ் பால் மேனன் மாறிட்டாரு. இந்த அலெக்ஸ் பால் மேனன் இந்த அளவுக்கு ஆனதுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து IAS எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காரு. இதனால பல பேரோட தலையெழுத்தை மாத்தினாரு. அவர் பல பேரோட தலையெழுத்தை மாத்தினாரு. அவர் தலையெழுத்து எப்படி தெரியுமா மாறிடுச்சு? அவர் கூட இருந்த 2 ஆபீசர், 2 கார்ட்ஸ், செக்யூரிட்டி கார்ட்ஸ் கூட ஒரு மீட்டிங் போயிருக்காரு. மக்கள் எல்லாம் இவருக்கு ஆர்த்தி எடுத்து வரவேற்று ரொம்ப சந்தோஷமா மகிழ்ந்திருக்கிறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்திட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஒரு மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது செக்யூரிட்டி கார்ட்ஸ் 2 பேர் அவர் கூட வந்தவங்கள நக்சலைட்டு சுட்டுட்டாங்க. சுட்டுட்டு இவரை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து 2012 காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது யூனியன்ல, சென்ட்ரல் லெவல்ல. பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 10 நாள் கழிச்சு தான் கூட்டிட்டு வந்தாங்க. இவரை உயிரோட விடுவாங்களா இல்லையானே தெரியல. இவரோட ஹோம் நேட்டிவிட்டி எது அப்படின்னா கேரளா. ஆனால் இவர் போஸ்டிங் போட்டது சத்தீஸ்கரில். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் உங்களுடைய ஹோம் கேடருக்கே போயிடுங்க, இங்கே வந்து உங்களுக்கு டெத்து த்ரெட் இருக்குது, ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள் கேடர்னு சொல்லும்போது கூட அவர் சேஞ்ச் பண்ணாமல் சத்தீஸ்கரில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல பேரோட தலையெழுத்து மாறியதற்கு காரணம் அவர் அந்த இடத்துக்கு போனது மட்டும்தான். அப்போ இந்த மாதிரி ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கு. ஒன்று அது, இன்னொன்று இது. ஒருத்தர் தன்னுடைய குடும்பத்துக்காக நான் இது எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்லி நியாயப்படுத்துறாரு. ஒருத்தர் நான் வந்து பல பேர் மக்களுடைய வாழ்க்கையை மாத்தினேன், என் குடும்பத்துல பார்த்துக்க எனக்கு தெரியும், பல குழந்தைகள் இதனால படிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாம் யோசிச்சு பாருங்க, ஒரு வீடு கட்டணுன்றது எல்லாத்துக்குமே இந்தியாவில் மிகப்பெரிய கனவு. அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாருமே அவங்களுக்கு எக்கனாமி டைவர்சிஃபை ஆனதை எல்லார் வீட்டுலையும் இப்போ வருமானம் வர ஆரம்பிக்குது. சும்மா ஒரு சட்டை தைச்சா அது 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல விற்கிறாங்க அப்படின்னா அப்போ நிறைய பேருக்கு பணம் வர ஆரம்பிக்குது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவர் போட்டோவை வச்சு சாமியா கும்பிடுற அளவுக்கு இருக்கிறாங்க. நீங்க வந்து இப்படியும் இருக்கலாம், இல்லை நீங்க அப்படியும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுக்கு முதல்ல நீங்க அந்த இடத்துக்கு போகணும், எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணணும். எக்ஸாமை கிளியர் பண்ணா மட்டும்தான் நீங்க அப்படி இருக்கணுமா இப்படி இருக்கணுமான்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ண முடியும். அதுக்கு முதல்ல அந்த இடத்துக்கு போகணும் இல்லையா? நீங்க வந்து ஜட்ஜ் எக்ஸாம் படிங்க, இல்லை UPSC exam படிங்க, இல்லை TNPSC group 1 படிங்க, இல்லை ICLS எக்ஸாமை கிளியர் பண்ணுங்க. இந்த மாதிரி பெரிய அளவுக்கு நம்மளுடைய கோல் இருக்கும் பொழுது நிச்சயமா நம்மளை மாத்திக்க முடியும். உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க நினைக்கலாம், இந்த கதையை கேட்கும் பொழுது நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆள் மாதிரி தான் இருப்பேன், ட்ரெஸ் எடுக்கவே நான் இங்கிலாந்துக்கு போறேன்னு கூட நீங்க நினைக்கலாம். அதுக்கும் படிக்கணும் தானே. இல்ல 100 பேரோட தலையெழுத்தை நான் மாத்த போறேன்னு கூட நீங்க நினைக்கலாம், அதுக்கும் படிக்கணும் தானே. அதனால நீங்க வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க. நீங்க வந்து TNPSC exam group 1க்கு படிக்கிறீங்களா, UPSC படிக்கிறீங்களா, உங்களுக்கு ப்ராப்பரான நோட்ஸ் கொடுத்து உங்களை வந்து எந்த விதமான டவுட் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணி இந்த மாதிரி ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் சொல்லி கிளாஸை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நான் கொண்டு போகிறேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு எக்ஸாம் டைமில் வந்து வாய்ஸ் போடுறோம், ஆடியோ போடுறோம், ஹெல்ப் பண்ணுறோம், அது உங்கள் ஸ்டடீஸ்க்காக தான். இதுவும் உங்களுடைய கரியருக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து படிங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ, என்ன ஹெல்ப் பண்ணணுமோ கேளுங்க, அதை நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப நன்றி. வாழ்த்துக்களுடன் அஜய் காந்தி IAS.